அனைவருக்கும் எனது வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சான்றாண்மை. ஃபஸ்ட்டு ஆண்மை. சான்றாண்மை எப்படி பிரிப்ப? சான்று ப்ளஸ் ஆண்மை. சான்று என்றால் நல்ல செயல்கள், ஒழுக்கமான செயல், அதெல்லாம் பின்னாடி பார்க்க போகிறோம். ஆண்மை என்றால் வீரம். இப்போ ஒரு நல்ல வீரனுக்கு அழகு எது என்பதுதான் வலியுறுத்துகிறாங்க. இப்போ பெண்மை என்றால் என்னது? அன்பு, அடக்கம், ஒழுக்கம், கருணை, தாய்மை, இதெல்லாம் என்னது? பெண்மை. இது போல் நிறைய வரும். புரியுதாப்பா? அப்போ நல்ல வீரனுக்கு எது அழகு, எது சான்று, எது எடுத்துக்காட்டு என்பதுதான் இந்த திருக்குறள் வலியுறுத்துகின்றது. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இப்போ சான்றாண்மை என்கூடிய நல்ல குணங்களை தாங்கி நிற்கக்கூடிய தூண்கள். இப்போ நாம் ஒரு வீடு கட்டுறோம் என்றால் அந்த வீட்டை தாங்கி நிற்கக்கூடிய தூண்கள் நாலு தூண்கள் தேவை. அந்த நாலு தூணில் ஒரு தூண் இல்லை என்றாலும் என்ன செய்யும்? ஒரு பக்கம் சாஞ்சிரும், அந்த வீடு அழகாக இருக்காது. இப்போ நம்ம சேரில் உட்காடுறோம், நாற்காலியில் உட்காடுறோம். அப்போ நம்ம மேலே உட்கார்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்மளை தாங்கி நிற்கக்கூடிய கீழே எத்தனை கால்கள் இருக்குது? நான்கு கால்கள். அதில் ஒரு கால் என்ன செய்யும்? நொடிச்சிக்கிட்டு கீழே விழுந்துருவோம். நான் சொன்னது நாற்காலி, புரியுதா? அதே போல் சான்றாண்மை எங்களுடைய நல்ல குணங்களை தாங்கி நிற்கக்கூடிய தூண்கள் மொத்தம் ஐந்து. இந்த ஐந்து தூண்களை எவன் கரெக்டாக தாங்கி நிற்கின்றானோ அவன் தான் யார் இந்த உலகத்தில்? சான்றோன். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இந்த உலகத்தில் நல்ல சான்றோருக்கு அழகாக இருப்பது ஐந்து வகையான தூண்கள். ஒன்று அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. அன்பு என்றால் இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். அன்பு என்னும் மூன்று எழுத்தால் தான் உலகு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உலகு என்றும் மூன்று எழுத்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்ப அனைவரிடமும் அன்பாக பழக வேண்டும்.
அடுத்தது நாணம். நாணம் என்றால் வெட்கம். செய்யத்தகாத இழிவான செயலை செய்தால் வெட்கப்பட வேண்டும், அதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறு செய்யாத உலகத்தில் யாருமே கிடையாது, அதுக்காக என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்க வேண்டும். அடுத்தது ஒப்புரவு. ஒப்புரவு என்றால் சமத்துவம். ஒப்புரவு என்றால் அது சமத்துவம். அனைவரிடமும் சமத்துவமாக நடந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அப்புறம் கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்றால் இரக்கம். கண்ணோட்டம் என்றால் இரக்கம். வாய்மை என்றால் உண்மை. இந்த ஐந்தும் தான் சான்றோர்களை தாங்கி நிற்கக்கூடிய தூண்கள். புரியுதாப்பா? இதில் என்ன அணி வந்திருக்கு? ஏகதேச உருவக அணி வந்திருக்கு. இப்போ சான்றோர்களை தாங்கி நிற்கக்கூடிய தூணுகளாக திருவள்ளுவர் ஐந்து உருவகப்படுத்தினார். எதெல்லாம் உருவகப்படுத்தினார்? அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இந்த ஐந்தை உருவகப்படுத்தினார். இந்த ஐந்தில் ஒன்று குறைஞ்சாலும் அவன் யாரும் கிடையாதான், சான்றோர் கிடையாது என்பதை சொல்லல. ஏகதேச உருவகம் என்ன சொல்லியிருக்கோம்? கவிஞர் ரெண்டு பொருளை கூற வருவார், ஒரு பொருளை தெளிவாக உருவகப்படுத்துவார், இன்னொரு பொருளை உருவகப்படுத்த மாட்டார். அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காரு? சான்றோர்களை தாங்கி நிற்கக்கூடிய தூணுகளாக ஐந்து சொன்னார். என்ன சொல்லியிருக்காரு? அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இந்த ஐந்தையும் சொன்னார். இதான் சொன்னாரு. புரியுதா? இந்த ஐந்தும் இல்லாதவன் சான்றோன் கிடையாது. இந்த ஐந்தில் ஒரு தூண் இல்லை என்றாலும் அவன் யார் கிடையாது? சான்றோன் கிடையாது என்பதை உணர்த்துகின்றது. அப்ப ஏகதேச உருவக அணி வந்திருக்கு. அடுத்தது ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. நாம் இந்த உலகத்தில் நாம் இந்த உலகத்தில் ஒரு செயலை சிறப்பாக செஞ்சு முடிக்க வேண்டும் என்றால் பணிவு என்பது அவசியம். நாம் பணிவுடன் நடந்து கொண்டால் பகைவர் கூட நமக்கு என்ன மாறிடுவாங்க? நண்பர்களாக மாறிடுவாங்க. நம்ம ஒரு வேலையை, ஒரு பணியை, ஒரு செயலை செய்ய போகிறோம் என்றால் நமக்கு என்ன இருக்குது வேணும்? பணி என்பது வேண்டும். அந்த குணம் தான் யாருக்கு இருக்குது? சான்றோர்கள் இருக்குது. பணிதல், பணிவு என்ற குணம் சான்றோர்கள் இருக்குது. அதனால சான்றோர்கள் யார் இருக்க மாட்டாங்க? பெரும்பாலும் பகைவர்களாக இருக்க மாட்டாங்க. யார் தான் இருப்பாங்க? நண்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அப்போ சான்றோர்களுக்கு பணிதல், பணிவு என்னும் நல்ல குணம் இருப்பதால் அவர்கள் எடுத்த செயல்களையும் செய்ய நினைக்கும் செயல்களையும் சிறப்பாக செய்து வெற்றி பெறுகிறார்கள். பகைவர்கள் கூட அவர்கள் என்ன மாறிடுறாங்க? நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். எனவே மாணவர்களை, பகைவர்களும் உங்களுக்கு நண்பர்களாக மாற வேண்டும் என்றால் பணிவு என்பது அவசியம். அந்த பணிவுடன் நடந்தீர்கள் என்றால் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெறலாம். உங்களுக்கு வரக்கூடிய பகைவர்கள் எல்லாம் உங்களுக்கு யாரோ மாறிடுவாங்க, நண்பர்களாக மாறிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன குணம் என்பது இருக்கணும்? பணிவு என்னுடைய குணம் என்பது இருக்கணும். இந்த குணம் யாருக்கு கண்டிப்பாக இருக்கணும்? சான்றோருக்கு கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது, ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். இந்த உலகமே, ஆழி என்றால் கடல், இந்த உலகமே அழியக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் சான்றாண்மைக்கு கடலென போற்றப்படுபவர் ஒருபொழுதும் சான்றோருக்கு உரிய குணங்களிலிருந்து மாறுபட மாட்டார். அதான் ஆழி ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். இந்த உலகமே அழியக்கூடிய ஊழி காலம் வந்தாலும் சான்றாண்மைக்கு கடலென போற்றப்படுபவர் ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டாருப்பா? சான்றாண்மைக்கு மாறான குணங்களை செயல்களில் ஈடுபட மாட்டார். அடுத்தது நாணுடைமை. அடுத்த அதிகாரம் நாணுடைமை. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்க அறம் நாணத்தக்கது உடைத்து. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. பிறர் வெட்கப்படும் பழிக்கு காரணமாக இருந்தும் தான் வெட்கப்படவில்லை என்றால் அறம் அவனை விட்டு வெட்கப்பட்டு விலகி போகும். நம்ம ஒரு தவறு செஞ்சிடுறோம், அந்த தவறால் எல்லாருக்கும் துன்பம் என்பது ஏற்படுது. எல்லாரும் என்னடா இப்படி செஞ்சிட்டான்னு நம்மளை பார்த்து எல்லாரும் வெட்கப்படுறாங்க. ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? நம்ம செஞ்ச செயலுக்கு வெட்கப்பட மாட்டோம், நாணப்பட மாட்டோம். அப்படி இருந்தோம் என்றால் நம்மளை பார்த்து யார் ஓடிடுவா? அறம் என்பது நம்மளை பார்த்து வெட்கப்பட்டு விலகி போய்விடும்.
அடுத்தது உழவு. அடுத்து என்னது? உழவு. சுழன்றும் ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவை தலை. சுழன்றும் ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இந்த உலகத்தில் பல வகையான தொழில்கள் இயங்கினாலும் உலகம் எதற்கு பின்னால் போகும் என்றால் உழவு தொழில் பின்னால் தான் போகும். எனவே உலகத்தில் உழவு தொழிலே தலை சிறந்தது சொல்லியிருக்காரு பாரு கவனி. சுழன்றும் ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவை தலை. இந்த உலகம் என்பது சுற்றக்கூடிய சுழலக்கூடிய இயல்பினை உடையது. அத்தகைய உலகத்தில் பல தொழில்கள் இயங்கினாலும் உலகம் ஏரை தாங்கி பிடிக்கக்கூடிய விவசாயத்துக்கு பின்னாலே செல்லும். எனவே உலகத்தில் தலை சிறந்த தொழில் உழவு தொழிலே என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உழவு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நம்ம மண்ணை பாழாக்கக்கூடிய மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்களை எடுத்து நம்முடைய தமிழக பகுதியை பாலைவனமாக மாற்ற துடித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பிற்கிணைய மாணவர்களே, உலகத்தில் மிகவும் சிறந்த தொழில் உழவு தொழில். இந்த உலகம் என்பது சுழலக்கூடிய இயல்பினை உடையது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் சுழல வேண்டுமென்றால் எது தேவை? உழவு என்பது தேவை. உழவு இருந்தால் உணவு கிடைக்கும். உணவு கிடைத்த கிடைத்தால் மட்டுமே உலகத்தில் உயிர்கள் வாழ முடியும். இந்த உலகத்தில் பல வகையான தொழில்கள் இயங்கினாலும் அனைத்து தொழிலை விடவும் முதன்மையான தொழில் எது? வேளாண்மை. அடுத்தது உழுவார் உலகத்திற்கு ஆணி அஃதாற்று எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்று எழுவாரை எல்லாம் பொறுத்து. இந்த உலகத்தில் பல வகையான தொழில்கள் நடைபெற்றாலும் அனைத்து தொழிலை செய்பவர்களையும் அனைத்து தொழில்களையும் தாங்கி நிற்பவர் யார் என்றால், நிற்கும் தொழில் எது என்றால் விவசாயம். அப்போ இந்த உலகத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து தொழில்களுக்கும் அச்சாணியாக விளங்குவது எது? விவசாயம் மட்டுமே. எனவே விவசாயத்தை நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டும். அதான் உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்று எழுவாரை எல்லாம் பொறுத்து. இந்த உலகத்தில் பல வகையான தொழில்கள் நடைபெற்றாலும் எல்லா தொழில்களையும் தாங்கி நிற்கக்கூடிய அச்சாணி போன்றது எது? உழவு தொழில்.